நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதற்கான உணவில்லாமல் வாழும் கலை யோக முறைன்னு நாம் அறிமுகப்படுத்திட்டு வர்றோம். வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்கிறது வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானியால் கண்டுபிடிக்கப்பட்டது. நாம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது ரொம்ப எளிய பயிற்சி முறை. இதுக்கான குருகுல கல்வி, குருகுல கல்வியும் குடும்போடை முறையும் நமக்கு தேவை. குருகுல கல்வியில் தான் இதை நம்ம கொண்டுட்டு வர முடியும். அதாவது அதுக்கு குருகுல கல்விங்கிறது ஒரு 5லிருந்து 17 வயசு வரைக்கும் தான் இருந்தது. மாணவர்கள் ஆசிரியரோடு தங்கியிருந்தாங்க. அது இப்போ சாத்தியம் இல்லை. இப்போ வந்து எல்லாருமே வந்து இந்த குருகுல கல்விங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவத்தை எப்படி இயற்கை முறையில் சொல்லித்தர்றது. பசிதாகத்தை கட்டுப்படுத்தாமல், பசிதாகத்தை கடந்து போகாமல் நான் யாரும் தப்பிக்க முடியாது. மருந்து மாத்திரைகள் நம்பி வாழ முடியாது. மருந்து வந்து பக்க விளைவு அழுத்தி வைக்குமே தவிர நோய்களை குணமாக்காதுங்கிறது அறிவியல் உண்மை. இப்போ மருத்துவமே அப்படி தான் சொல்லுது. அப்போ பக்க விளைவு தான் அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்காது. அப்போ பசிங்கிற நோயை கடந்துட்டா, பசிங்கிற நோயை கடந்துட்டோம்னா உடம்பு தனக்கு சக்தியை வந்து காட்டிலிருந்து நைட்ரஜன் பிரித்து எடுத்துக்கொள்கிறத உண்மை. அதை தான் இந்த பயிற்சி கொடுக்குறோம். ஒரு நாள் பத்தியம் பட்டினி 3 நாள் ஒன்று கிடையாது. நீங்கள் எப்போ வேணாலும் விட்டு விட்டுட்டு செய்யலாம். சைவத்தில் இருக்கிறவங்க சீக்கிரம் செஞ்சுக்க முடியும். அசைவத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் தாமதமாகும். இது எப்படி செய்கிறது? காலை முதல் மாலை வரை நீரும் மருந்தாக இருந்தது. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவு சேர்த்து தாளிசம் செய்து ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிட்டு முடியுங்க. இப்படி 150 நாள் செய்யுங்க. படிப்படியாக உடல் எடை குறைச்சிட்டு வரும். எல்லா நோய்களும் குணமாயிடும். எந்த வகையான பக்க விளைவும் வராது. மீண்டும் நீங்கள் வந்து சாதாரண உணவை சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா ஒரு 10 நாள் ஆகும், 15 நாள் ஆகும். சாதாரண உணவு சாப்பிட்டீங்கன்னா 3 நாளில் ஏறி 3 நாளில் சுத்தப்படுத்திடலாம். என்னோடய உடம்பு அப்படி தான் 25 வருஷத்துக்கு முன்னாடி 78 கிலோன்னு இருந்தது. 58 கிலோவுக்கு மாற்றிட்டேன். அது ஆனால் கரைஞ்சி நின்றுச்சு. அதே கரைஞ்சி நிற்கும் பொழுது 58 கிலோ. இப்போ நான் 58 கிலோ தான். நான் நினச்ச உணவு சாப்பிட்லாம், உணச்ச நிறுவனம் நிறுத்தலாம், பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். இது விண்வெளி வாழ்க்கைக்கு தயாரானது. விண்வெளி வாழ்க்கைக்காக தான் இயற்கை நம்ம வந்து இப்படி படைச்சிருக்குது. சக்தி வந்து இலவசமாக வச்சுருக்குது. தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்கிறேன். ஒரு அறிவிலிருந்து அப்படியே வளர்ந்து 7ஆம் அறிவு வரைக்கும் வச்சிருக்குது. இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழிய விடாது. Nature destroy itself. Nature even though nature destroy itself, it will not let his child to destroy அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை தான் அழிந்தாலும் தன் குழந்தை அழிய விடாது அப்படிங்கிறது புரிஞ்சுக்குங்க. இதுக்கான ஒரு கட்டண முறை வச்சுருக்கார். ஒரு நன்கொடை கொடுத்துட்டிங்கன்னா இலவசமான பயிற்சி, ஒரு மாதம் பயிற்சி இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் மீட்டில் சேர்ந்து உங்களை ஆரோக்கியத்தை பெற்றுக்கலாம். சரிங்களா? வெளிநாட்டவங்களுக்கு ஒரு தனி பயிற்சி வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு ஒரு கட்டணம் வச்சுருக்கிறேன். எல்லாம் நன்கொடை தான். நீங்கள் நன்கொடை மூலமாக நீங்கள் ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். ரொம்ப எளிமையானது, பயப்பட தேவையில்லை. விட்டு விட்டு செய்யலாம். எந்த வயசுலையும் செய்யலாம். 15 வயசு தாண்டிட்டு யார் வேணால் செய்யலாம். நன்றி. எல்லா நோயும் 6 மாதத்துக்கு குணமாயிரும். சக்கரை நோய், மூட்டு வலி, முழங்கால் வலி, புற்றுநோய், மனிதனை மருந்தினால் தீர்க்க முடியாத எந்த நோயும் சுத்தத்தினால் தீர்த்துக்கலாம். பத்தியம் பட்டினி கிடையாது. நீங்கள் விரும்பினா நீங்கள் செய்யலாம், விரும்பினா நீங்கள் விட்டுறலாம். சரிங்களா? நன்றி.